வணக்கம், Tamil Janam பிக் நியூஸ் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். பீகார் மாநிலத்திலே வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பும் விமர்சனமும் ஏன் என்றுதான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கிற 243 சட்டப்பேரவை தொகுதிகளில் 7,89,69,844 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. 2003க்கு பிறகு 22 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தீவிர சிறப்பு திருத்தம் என்பது அங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுதான் எதிர்க்கட்சிகளால் விமர்சனத்திற்கும் எதிர்ப்புக்கும் உள்ளாகி இருக்கிறது. இது அனைத்து தகுதியான வாக்காளர்களும் வாக்களிக்கும் உரிமையை பெற வேண்டும், அனைவரையும் உள்ளடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிறப்பு திருத்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்திய குடிமகனாக இல்லாத ஒருவர், இந்திய குடிமகன் அல்லாத ஒருவர் வாக்குரிமையை பெறுவதை தடுப்பதற்காகவும் இந்த முகாம் சிறப்பு திருத்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல தான் எதிர்க்கட்சிகள் இல்லை திட்டமிட்டு வாக்காளர்களை அல்லது பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை நீக்குவதற்காக முயற்சி என்று எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முயற்சியை இப்படி அவர்கள் பேசுவது, இந்த திருத்தம் என்கிற நடவடிக்கையை எதிர்க்கட்சிகள் விமர்சிப்பது தேர்தல் ஆணையத்தையே களங்கப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தை அவமதிக்கிற ஒன்றாக இருக்கிறது என்கிற விமர்சனமும் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பது குறித்து தான் பேசுவதற்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பீகாரில் என்ன நடக்குது, ஏன் இப்படி எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க?
போலி வாக்காளர்கள் என்று சந்தேகிக்கப்படும் பல பேரை நீக்குவதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கான முன்னெடுப்பை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு இருக்கிறது. நாம் அப்படி தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா, பீகார் எங்கே இருக்குது? வடகோடியில் இருக்குது. அந்த மாநிலத்தை ஒட்டி மியான்மர், வங்கதேசம், நேபாளம், ஏன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா சீனா கூட வருது. பல அண்டை மாநில நாடுகள் இருக்கின்றன. ரொம்ப சுலபமாக அது போன்ற மாநிலங்களில் வெளிநாட்டவர்கள் ஈஸியாக ஊடுருவ முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு கடல் கடந்து இருக்கிறது இலங்கை. இலங்கையிலேருந்து அகதிகள் வந்தது 40 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காலத்தில். இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற வெளிநாட்டவர், குறிப்பாக இலங்கை அகதிகள் பார்த்திங்கன்னா 1 லட்சம் தான். அவங்களும் முகாமில் இருக்காங்க. அவங்களுக்கு முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அரசாங்கம் செய்யுது. எல்லா விதமான ஆவணங்களும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, இப்போ பலன்கள்லாம் போய் சேருது. ஆனால் இல்லீகலாக சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள் இங்கே இல்லை. ஏன்னா நமக்கு கடல் ஒரு பாதுகாப்பாக இருக்குது.
வட மாநிலங்கள், குறிப்பாக ஒடிசா, பீகார், உத்தராகண்ட், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் வல்னரபிள், ரொம்ப அண்டை மாநிலத்தவர் ஊடுருவதற்கு எளிதானவை. இந்தியாவின் வடமேற்கில் இருக்கிற ராஜஸ்தான், குஜராத் அப்படி இல்லை. நமக்கு எல்லையில் வந்து பாதுகாப்பு படை கொஞ்சம் வலிமையாக இருக்குது. இருந்தாலும் போதைப் பொருள் கடத்தல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, அது நிகழ்வுகள் தான். ஆனால் இங்கேயே குடியேறி, பீகார்லேயே ஈஸியாக குடியேறி, பல ஆண்டுகளாக குடியேறி ரேஷன் வாங்கிடுவாங்க, ஆதாரம் வாங்கிடுவாங்க. இந்த ரேஷன் ஆதாரம் வாங்கிட்டாலே குடியுரிமை மாதிரி, அப்புறம் ஓட்டர் ஐடி, அப்புறம் ஓட்டு போடுவாங்க. அப்போ வெளிநாட்டவர்கள் ஓட்டு போடுகிற வழியை நாம் ஏன் பலவீனமாக இந்திய ஜனநாயகம் ஆகணும்? இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை. அதாவது என்ன சொல்லுவாங்க, சீர்திருத்தம் செய்கிற இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்கெடுப்பு வந்து அந்த மாதிரியான நடவடிக்கையை தவிர, காரணம் இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அட்டானமஸ் பாடி. அவங்க பல பேருக்கு இது தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. இந்த கடந்த சில நாட்களாக மக்களவையில் போராடுகிற எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து பிரதமர் பேச்சை கேட்டுக்கிட்டோ அல்லது மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டோ செய்ய மாட்டாங்க. பிரதமர் அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவே கிடையாது. அவங்க they are accountable to president. இந்திய குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் பதிலளிக்க கடமைப்பட்டவர்கள், நாளைக்கு எந்த ஆட்சியாக இருந்தாலும். ஆக தன்னாட்சி அமைப்புள்ள அந்த அமைப்பு செய்கிறது. அதற்காக அரசாங்கத்தை எதிர்த்து கோஷமிடுவது, போராடுவது, குரல் எழுப்புவது, பிரச்சனை எழுப்புவது என்ன என்று புரியவில்லை.
அதை சொல்லி தான் ரெண்டு அவைகளிலையும் விவாதிக்க வேண்டும் என்று மழைக்கால கூட்டத்தொடர், இந்த கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து 21ஆம் தேதியிலிருந்து பகல்காம் இதையும் சேர்த்து சொன்னாங்க. பகல்காம் விவாதம் வச்சுட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. ஆனால் இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அவை நடவடிக்கைகள் முடக்கம்.
சார், ஒரு சின்ன சின்ன கேள்விகள் மட்டும் கேட்குறேன். தேர்தலை நடத்துவது யார்? வாக்காளர் எண்ணிக்கைகளை வெளியிடுவது யார்? வாக்காளர் பட்டியலை திருத்தி மாற்றி அமைத்து செய்ய பணிகளை மேற்கொள்வது யார்? தேர்தல் தேதியை அறிவிப்பது யார்? தேர்தல் முடிவுகளை அறிவிப்பது யார்? வேட்பு மனுக்களை பரிசீலிப்பதும் நிராகரிப்பது யார்? இதில் எதுலேயுமே இந்திய அரசாங்கமும் கிடையாது, தமிழக அரசாங்கமும் கிடையாது, பீகார் அரசாங்கமும் கிடையாது, வேறு எந்த மாநில அரசாங்கமும் கிடையாது. வேண்டுமானால் தேர்தலில் நீங்கள் பிரச்சாரம் செய்யலாம், நாங்கள் வந்தால் இது செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த தேர்தல் நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க யாருடைய வசமானது? தேர்தல் ஆணையத்தோட சுதந்திரமாக செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை. இதற்கு மத்திய அரசு எப்படி பொறுப்பாகும்? இப்போ மத்திய அரசு துறையில் ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், ஒரு முறைகேடு அல்லது ஊழல், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பெகல்காம் நடவடிக்கை என்பது இந்திய இந்தியாவில் ஊடுருவிய தீவிரவாதிகளோட செயல்பாடு, அதுக்கு பதிலடி கொடுத்தது இந்திய இராணுவம்.
பகல்காமை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 22ஆம் தேதி அங்கிருந்து பாகிஸ்தானிலிருந்து வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது ஒரு கொடூர தாக்குதலை நடத்தினாங்க. அதில் 26 பேர் கொல்லப்பட்டாங்க, உயிரிழந்தாங்க. அவர்களுக்கு அந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு இராணுவ நடவடிக்கை தான் ஆபரேஷன் சிந்தூர். அதை பொறுத்து விவாதிக்கணும், பிரதமர் பேசணும் அப்படிலாம் சொன்னாங்க. பிரதமரும் பேசினாங்க, உள்துறை அமைச்சரும் ஒரு முறைக்கு இருமுறை பேசினாங்க. அப்புறம் அமைச்சர்களும் நிறைய அதை வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொன்னாங்க. அதுலேயும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய அமைச்சர்கள், நம்முடைய பிரதமர், நம்முடைய உள்துறை அமைச்சர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுக்கிற விளக்கத்தை நீங்கள் ஏற்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் வேற ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுடைய தலைவர் சொல்கிற விளக்கத்தையும் அவங்க சொல்கிற கருத்தை மட்டும்தான் ஏற்கிறீங்க. அப்போ யாருடைய பிரதிநிதியாக பேசுறீங்கன்னு அந்த இடத்துல ஒரு கேள்வி வந்துச்சு. இங்கே அது போல தான் இப்போ தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தினுடைய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதற்கு விளக்கத்தை இப்போ பாஜக அமைச்சராக இருந்தாலும் ஒரு பாஜகவை சேர்ந்த அவர் விளக்கம் கொடுத்தா அப்போ பாஜக இயக்குதுங்கிற ஒரு விமர்சனம் வரும். அதற்காகத்தான் அந்த விவாதத்தை தவிர்க்கிறாங்களா?
நிச்சயமா. அதாவதுங்க, என்னதான் இருந்தாலும் அரசாங்கம் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தது, ஏதோ ஒரு கட்சி நடத்துகிறது. அவங்க பதில் நியாயமான பதிலாக இருந்தாலும் கூட கலர் பூசிடுவாங்கல்ல பிஜேபியோட இதுன்ட்டு. ஆகையினால இவங்க அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அப்படி பதில் பெற வேண்டும் என்றால் நீதிமன்றத்தை அணுகலாம். நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். அதற்கான வழக்கு இருக்க. இந்த மாதம் 20 சில தேதிகளில் வழக்கு வருது. அப்போ அதுக்கு பிறகு தான் வெளியிட போகிறாங்க. எது திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை. அப்போது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலும், அப்போது உங்களுக்கு அதில் ஏதும் தயக்கம் ஏற்பட்டாலும் அப்பீல் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வருது, இந்த லிஸ்ட்டில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, வழக்கு போடுங்க, நீதிமன்றம் விசாரிக்கட்டும். நீதிமன்றம் பல கட்டங்களில் எல்லா விஷயத்திலையுமே இல்லை, சரியாக அவங்க ஆலோசனை செய்து வழக்குகளை விசாரித்து முடிவு சொல்கிறாங்க. காத்திருங்கள்.
ஆனால் சார், இப்போ எதிர்கட்சிகள் இப்போ நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் எதிர்ப்பு தெரிவித்து கருத்தை தெரிவிக்கிறாங்க, விமர்சனத்தை வைக்கிறாங்க, போராட்டங்கள் நடத்துறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. நாடாளுமன்றத்தினுடைய அவை நடவடிக்கைகள் இன்று வரை முடக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் வாக்காளர்கள் நிறைய சேர்த்தாங்க, சேர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை கொடுத்தாங்க. அதுபோல் இங்கே நீக்கி அந்த கூட்டணிக்கு வெற்றியை கொடுக்க போகிறாங்கன்னு மீண்டும் மீண்டும் பாஜகவை அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியை நோக்கி ஒரு விமர்சனம், தேர்தல் ஆணையத்தை நோக்கி விமர்சனம். அப்போ தேர்தல் ஆணையத்தின் மேலே இவங்க விமர்சனத்தை வைக்கிறது எதை வெளிப்படுத்துது?
சார், இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான புகார்களை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்னா, தன்னாட்சி அதிகாரமுள்ள ஒரு அமைப்பின் மீது நாம் சந்தேகத்தை எழுப்புவதற்கு இணையானது, அதுதான் உண்மை. அது வந்து நம்ம ஜனநாயகத்தையே நாமே கேள்வி கேட்குற மாதிரி ஆகிடும். ஒன்று. ரெண்டாவது, மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றதுக்கு காரணம் வாக்காளர்களை சேர்த்தது தான் அப்படின்னு ஒரு புகார் சொன்னாங்க. அது விசாரணைக்குரியது, அதெல்லாம் ஆய்வுக்குரியது, அதெல்லாம் வேறு விஷயம், நான் அந்த கடந்து போகிறேன். ஆனால் பாஜக மகாராஷ்டிராவில் முதல் முறையாக ஜெயிச்சிருக்கா, அல்லது மகாராஷ்டிரா மாநிலத்தை மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருக்கா? ஹரியானாவில் காங்கிரஸ் வரும்னு எதிர்பார்த்தீங்க, பாஜக வந்தது. மற்ற மாநிலங்களில் பாஜக வந்தது.
சத்தீஸ்கரா இருக்கட்டும்.
அப்போதெல்லாம் சத்தீஸ்கர் அப்போதெல்லாம் இந்த வாக்காளர்கள் திருத்தி உடனே வந்துட்டாங்களா? சரி, அங்கே வாக்காளர்களை இங்கே சேர்த்திங்க, ஆனால் பாஜக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ வாக்காளர்களை நீக்கிறாங்க, அப்போ பாஜக வராது அப்படின்னு நீங்கள் எடுத்துங்களேன். விதண்டாவாதம் என்றால் அதை அப்படி சொன்னால் நீங்கள் இதை சொல்லணும். லாஜிக் அதுதானே. ஒரு பையில் 10 பொருள் இருக்குது, எடை கூட இருக்கும். 10 பொருளில் 2 பொருள் எடுத்துட்டீங்கன்னா எடை குறையுமா கூடுமா? குறையும். நான் அப்படி சொல்கிறேன். நீங்கள் அந்த பையில் கூட 2 பொருள் வச்சிங்க, அதனால் எடையாச்சு கூட ஆச்சு அப்படின்னா, இந்த பையில் 2 பொருளை எடுத்துட்டாங்க, அப்போ எடை குறைய தானே வேணும். அப்போ வெற்றி வாய்ப்பு யாருக்கு வரும்? பாஜகவுக்கு வராது தானே. மக்களுக்கு வாக்காளர் எண்ணிக்கை குறையுது. இது ஒரு லாஜிக் நான் சொல்கிறது. எதுக்கு சொல்கிறேன்னா, மகாராஷ்டிராவில் ஜெயிச்சது ரைட், அது எப்படி ஜெயிச்சதுங்க ஆய்வுக்குரியது, விசாரணைக்குரியது, அது வேறு. நீங்கள் எல்லாவற்றையுமே தேர்தல் ஆணையம் தொடர்பான சந்தேகத்தையும் புகார்களையும் எழுப்பினீர்களா? இது எங்கே முடிவு சொல்வது? உதாரண
அந்த இடத்துல சார் இன்னொரு கேள்வியும் வருது சார். நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் தொடர்ந்து தடையின்றி செயல்பட்டு கொண்டு இருந்தால் இப்போ ஆட்சி நிர்வாகம் சரியாக இருக்குங்கிற தோற்றம் வெளியில் இருக்கும். அதனால் பகல்காம ஃபஸ்ட்டு பேசினாங்க. பகல்காம விவாதம் நடத்தி எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தினுடைய அவை நடவடிக்கைகள் முழுமையாக நடக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கம்தான் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. அது சரியா? பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனமும் எதிர்ப்பும் ஏன் என்றுதான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி, நான் இடைவெளிக்கு முன்னாடி ஒரு கேள்வியை முன் வச்சேன். எதிர்க்கட்சிகளுடைய இந்த தொடர் முழக்கம், அமளி, நாடாளுமன்ற முடக்கம் என்பது நோக்கம் இந்த திருத்த முகாம் இல்லாமல் வேற ஒன்று இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை எழுப்பாங்க, பெகாசஸ் எழுப்பாங்க, நல்லா ரஃபேல் ஊழல் அப்படிம்பாங்க. அதெல்லாமே கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு சொல்லிடுச்சு. ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்ட சம்பவங்கள்லாம் உண்டு பல வழக்குகள், சில வழக்குகளில். ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதேனும் ஒரு பிரச்சனை எழுப்புவாங்க. நாடாளுமன்றத்தை என்ன செய்வது? நாடாளுமன்றத்தை முடக்குறிவிட ஆக்கப்பூர்வமாக சொல்லுங்க, பேசுங்க, அவைக்கு வாங்க. நீங்கள் தேர்தல் ஆணையம் வந்து ரிவைஸ் பண்ணுறது எடுக்கிறது சரியில்லைன்னு சொல்லுங்கள், அரசாங்கம் பதில் சொல்லும்.
அப்படி பதில் சொல்லணும், எழுத்துப்பூர்வமாக கேளுங்க. எவ்வளோ வழிகள் இருக்குது? ஏன் எடுத்த உடனே ஒரு ப்ளக்கார்டை வச்சுக்கிட்டு பேசணும்?
ஆனால் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நாங்கள் விவாதிக்க தயாராக தான் இருக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து வேண்டுமென்றே பிரச்சனை பண்ணீங்க, அவையே சீர்குலைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க எதிர்கட்சிகள்ங்கிறார்.
ஆமாம், அப்படித்தான் தோணுது நமக்கு.
சரியா?
நம்ம நீங்கள் ரியலாக சார், அரசாங்கத்து மேலே நம்ம ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்கல. பிஜேபி அரசாங்கம் தவறுகள் செய்கிறதுன்னு வச்சுக்கோங்க, எடுத்து அவைக்கு கொண்டு வாங்க. அவங்க நேரம் கொடுக்கும், எப்போ நேரம் கொடுக்கும்போது அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் இப்போ பெகாசஸை பற்றி பேசுகிறாங்களா, இப்போ ரஃபேல் பற்றி பேசுகிறாங்களா, என்னாச்சு? இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகின்றன. ஆனால் அந்த சீசனில் அது முடிஞ்ச உடனே முடிச்சிடுவாங்க. அடுத்த சீசன் இன்னொரு அடுத்த காட்சி அரங்கு.
இப்போ நாடாளுமன்றம் அவை அலுவல்கள் நடக்கக்கூடாது, அதுதான்.
அதான் அலுவல்களில் அரசாங்கம் ஏதேனும் முற்போக்கு திட்டங்கள் கொண்டு வர எண்ணி இருந்தால், அது எண்ணி இருக்கா இல்லையான்ற நமக்கு எப்படி தெரியும்? கொண்டு வந்த அப்புறம் தான் தெரியும். ஆனால் கொண்டு வருவதற்கு முன்பே நீங்கள் ஏதேனும் இப்படி செய்தால் என்ன அர்த்தம்? பெஹல்காம் விஷயத்தில் சார், நீங்கள் வந்து எல்லாத்தையும் மறந்துடுவோம். நாடு முக்கியம். தீவிரவாதிகளை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று நினைக்கிறேன் தாக்கியனால இந்தியன் சிட்டிசன் பேசுகிறார்.
ஏன் அவங்க பாகிஸ்தான்லேருந்து தான் வந்திருக்கணும்னு என்ன ஆதாரம்னு ப.
எவ்வளோ ஆபத்துக்கு.
சிதம்பரமே கேட்குறாரு.
சிதம்பரம்,
அவங்க வந்து ஏன் இங்கேருந்தே பயங்கரவாதிகள் இங்கே இருந்திருக்க கூடாதா, அவங்க பாகிஸ்தான்லேருந்து தான் வந்தாங்களா, அதுக்கும் பதிலும் சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வியை பாகிஸ்தான் கூட கேட்கல, இங்கிருந்து கேட்குறீங்க அப்படின்னு.
இது இது மிக மிக ஆபத்தானது. நாடு விஷயத்தில் நீங்கள் ஒன்றாக இருக்கணும். இறந்து போனவர்கள் பிஜேபிக்காரங்கல்ல, இந்தியர்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்துக்கள்னு சொன்னது கூட தவறு. ஆனால் அதில் இந்துக்கள் அல்லாதவர்களும் இறந்துருக்காங்க. ஆனால் இந்தியர்கள்னு சொல்லணும். நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு பேசுகிறத தவிர அவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்கள நம்ம ஆட்களாக இருக்கக்கூடாதா என்று சந்தேகம் எழுப்புவது நாட்டின் பாதுகாப்பையே கேள்விக்குரியதாக்குது. அப்போ பெஹல்காம் அது வந்தாச்சு, அது பேசியாச்சு, அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லியாச்சு, பிரதமரே பேசியாச்சு. பிரதமரை பேச மாட்டார் பேச மாட்டார் சொல்கிறாங்க, ரைட். பிரதமரே பேசியாச்சு, உள்துறை அமைச்சர் பேசியாச்சு, அப்போ அது முடிஞ்சாச்சு. ஸோ வேறு ஒரு இஷ்யூ எடுத்துக்கலாம். அப்போ இது தேர்தல் ஆணையம், தேர்தல் வாக்காளர் பட்டியல் எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் சார், அந்த சிறப்பு திருத்தத்தில் நிறைய அவங்க வந்து கடந்த 27ஆம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இன்றைக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இந்த வெளியிட்டிருக்க இந்த பட்டியலில் ஏதேனும் உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் இன்றிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரை அவங்களுடைய திருத்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த இன்றைக்கு வெளியிட்டிருக்க அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கும் கொடுத்துருக்காங்க, கட்சிகளும் மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அதற்கு இடையில 27ஆம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க, தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இருக்கிற 7,89,00,000 பேரில் ஃபுல்லாக முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 90,000 வாக்குச்சாவடிகள் அங்கே இருக்குது. 90,817 வாக்குச்சாவடிகள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் போய் அங்கே அந்த திருத்த படிவத்தை பெறுறாங்க. அந்த வாக்காளர்கிட்ட பெறப்பட்ட படிவங்கள் மட்டும் 7,24,00,000 தான், 91.69% தான் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 65 லட்சம் பேருடைய வாக்காளர் வந்து நீக்கியிருக்காங்க. அதுக்கான விவரத்தை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இறந்தவர்கள் பட்டியல் ஒரு 22 லட்சம், அதாவது 2.83%. அதே போல் நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது அவர்கள் குறித்த தகவல்களை கண்டுபிடிக்க முடியலை, தகவல் வரல இல்லை அப்படிங்கிற எண்ணிக்கை 36 லட்சம். இதுதான் ரொம்ப அதிகமாக இருக்குது. 4.59%. வாக்காளர் பட்டியலில் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்திருப்பாங்க. அப்படி நீக்கப்பட்டவர்கள் 7 லட்சம் பேர். இப்படி சில பேரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அது காரணம் என்னன்னா அவங்களுடைய விவரங்களே சுத்தர கிடைக்கல. இன்னொன்று, அவங்க இருப்பிடத்தில் இல்லை, அவங்க தெரிவிக்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, வாக்காளர் சேரவர், இந்த காரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க சார். இந்த 36 லட்சம் இன்னொரு கேள்வியே எழுப்புது சார். அங்கே இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே 6.5 லட்சம் பேர் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு. அந்த 6.5 லட்சம் பேரும் நாளைக்கு என்ன ஒரு இடத்துல தான் வாக்கு பதிவு செய்யலாம் அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் பதிவு செய்வாங்க. இது பீகார் மட்டும். இப்போ பிற வெளி மாநிலங்கள்னு பார்த்தா இன்றைக்கு இருக்கிற 2011 நிலவரப்படியே தமிழ்நாட்டில் இருக்கிற வெளிமாநில தொழிலாளர்கள் எண்ணிக்கை 2011 கணக்கெடுப்பின்படி 36.5 லட்சம். இன்றைக்கி அது 70 லட்சத்துலேருந்து 1 கோடியாக வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. இருக்கலாம்னு கணிப்பு தான், என்ன அதிகாரப்பூர்வமாக எதுவும் இல்லை. அப்போ இவர்கள் 2026 தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது மிகையான அச்சமா இல்லை இயல்பான அச்சமா?
சார், அவங்க யார்? இந்தியர்கள் தானே. பீகாரில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் இங்கே குடியேறி அவர்கள் குடியுரிமை அதாவது குடியுரிமைங்க இந்திய குடியுரிமை நான் சொல்கிறது, பர்மனன்ட் செட்டில்மெண்ட் இங்கே இருந்ததுன்னா நம்மால் என்ன பண்ண முடியும்? தமிழர்கள் 10 லட்சம் பேர் தில்லியில் வசிக்கிறார்கள். 10 லட்சம் பேர் தில்லியில் உள்ள வாக்காளர் வேட்பாளர்களை ஆட்சியாளர்களை நிர்ணயம் செய்யும் முடிவு செய்ய முடியும் அல்லவா? எல்லா மாநிலத்திலுமே எல்லா மாநிலத்தை சேர்ந்தவர்களும் குடியேறுவதற்கு முழு உரிமை உண்டு. இதை நான் ஒரு பக்கம் ஒரு வாதமாக வச்சுக்கிறேன். அதனால் இது இங்கே தங்கியிருக்கிற அத்தனை பிகாரிகளும் வாக்குரிமை பெறுவார்களான்னா தெரியாது, அப்படி சொல்ல முடியாது. பெரும்பாலும் இப்போ இங்கே இருந்துக்கிட்டு எனக்கு ஓட்டு மதுரையில் இருக்குங்க அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் உண்டு. இப்போ 30 வருஷம் இங்கேயே கவர்மெண்ட் சர்வீஸில் வேறு ஏதோ சர்வீஸில் இருப்பாங்க. அவங்களாம் வேணாம் லீவுக்கு போயிட்டு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விடுமுறையெல்லாம் தர்றாங்களே தேர்தல் ஆணையம் இந்த நாளில், ஏன்? இதெல்லாம் தான் காரணம். போஸ்டல் ஓட்டுங்கிற சிஸ்டம் எதுக்கு வந்தது? இராணுவத்தில் இருப்பவர்களுக்கு இருந்தாலும் கூட இங்கே பணியாற்ற முடியல, அங்கே ஓட்டு போடுற இடத்துல நான் தங்க முடியலன்னா I can apply for postal யார் வேணால் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம். இந்த வசதிகள்லாம் இருக்குது. ஒன்று.
ரெண்டாவது, இங்கே பீகாரிகள்
சார் தண்ணி குடிச்சிங்க சார், தண்ணி குடிச்சிட்டே பேசுங்க.
மற்ற மாநிலத்தவர் தங்குகிறார்கள் அப்படின்னா யார் காரணம்? இந்த கேள்வி எழுதுல. நாம் வந்து இந்தியாவில் இந்தியர்கள் எந்த மாநிலத்திலும் எங்கே வேண்டுமோ தங்கலாம், குடியேறலாம். காஷ்மீருக்கு கூட அந்த தடையெல்லாம் நீங்கி 370 நீக்கப்பட்ட பிறகு வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது அதில் ஏன் பாரபட்சம் பார்க்க வேண்டும்? ஒன்று. ரெண்டாவது, இங்கே தமிழ்நாட்டில் பீகாரிகள்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமாஜ்வாதி கட்சி இங்கே இல்லை, அதை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அல்லது ராஷ்ட்ரிய ஜனதா தளம் இங்கே இல்லை, அதை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இங்கே உள்ள பிரதான கட்சிகளான திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இயல்பு தானே, எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அது ஒரு பக்கம். மூன்றாவது, இவங்களை இங்கே நிரந்தரமாக கூடியதற்கு வழிவகுத்தவர்கள் யார்? குற்றச்சாட்டு வந்துன்னா அவங்க மேலே தான் போகும். தமிழ்நாட்டை சேர்ந்த
நீங்கள் மாநில அரசு மேலே சொல்கிறீங்க, மாநில அரசு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக மாநிலத்தை ஆளுகிற அரசியல்வாதிகள் தான்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு ஏன்?
ஆமாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதனால தானே பீகாரிக்காரன் வரான், அசாம்காரன் வரான். எத்தனை மால்கள், எத்தனை உணவகங்களில் அவங்க இருக்காங்க. அவங்க இருக்கிறத நீங்கள் முதல்ல தடுத்து இருந்தீங்கன்னா ஏன் இந்த பிரச்சனை வருது? தடுக்க வேண்டியது யார்? தமிழ்நாட்டை ஆட்சி செய்பவர்கள் தானே. அதை தவற விட்டுவிட்டு தும்பு விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இப்போ பேசுவது என்ன அர்த்தம்? இதுதான் நம்ம கேள்வி. இப்போ மகாராஷ்டிரா எடுத்திங்கன்னா தாராவி, மாத்துங்கா போன்ற இடங்களில் தமிழர்கள் கணிசமாக இருக்காங்க. டெல்லியில் கரோல் பாக்கில் மலையாளிகள்
தமிழ்நாட்டை சேர்ந்த கேப்டன் தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் இருக்காங்க தொடர்ந்து.
இருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தமிழ்நாட்டை சேர்ந்த சில கட்சிகள் தேசிய அளவில் தேர்தலில் களத்தை காண விரும்புகின்றன. அப்போ அதுக்கு என்ன சொல்லுவார் இப்போ
சார்? இதில் இப்போ காங்கிரஸ், ஆர்ஜேடி மட்டும் இல்லை, திமுகவும் கடுமையான எதிர்ப்பை முன்வைக்கிறாங்க. அவங்க சொல்கிற என்னன்னாக்கா, அடுத்து இதே போல் ஒரு தீவிர திருத்த முகாமை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினாங்கன்னா அப்புறம் வாக்காளர்களை அவர்கள் விரும்பாத வாக்காளர்களை நீக்கலாம், விரும்புகிற வாக்காளர்களை சேர்க்கலாங்கிற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துகிறாங்களே
சார்? பீகாரிகள் மற்ற மாநிலத்தவர்னா அவங்க பிஜேபிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறோமா? மற்ற வடநாட்டு கட்சிகள் இல்லையா? காங்கிரஸ் தேசிய அளவு இருக்குது, சமாஜ்வாதி கட்சி, அப்புறம் ராஷ்ட்ரிய ஜனதா தளம், ஆம் ஆத்மி கட்சி, இதெல்லாம் இல்லையா? நீங்கள் பிஜேபி நார்த் இந்தியன்ஸ் ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், பீகாரிகள் வச்சுப்போம், இடதுசாரிகள் இருக்காங்க.
இடதுசாரிகள்.
பீகாரில் நாளைக்கு தேர்தல் இருந்தால் 100% பிஜேபி கிடச்சிடுமா? எல்லா கட்சிக்கும் போகுது இல்லை. அப்போ இங்கேயே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் மற்ற பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தங்கியிருந்தால் கூட பிஜேபிக்கு மட்டும்தான் போடுவார்கள் என்ற எண்ணம் இருக்குல்ல, அதுவே உங்களுடைய அச்சத்தையும் தயக்கத்தையும் காட்டுகிறது.
இப்போ இவங்க மேலே நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை, அதுதான் அர்த்தம்.
அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
சார், இது குறித்த ஒரு வழக்கும் உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அப்போ தேர்தல் ஆணையமே சொல்லுது, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை வந்து இது ஆவணமாக ஏற்க முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, தகுதியான அனைவருக்கும் வாக்குரிமையை கொடுக்கணும், மக்கள் தவிர்க்கணும்.
தகுதி இல்லாதவர்களுக்கு தர, ஆமாம்,
அதாவது இந்தியர் அல்லாதவர்களுக்கு, இந்திய குடிமகனாக இல்லாத ஒருவருக்கு நம்ம வாக்குரிமை எப்படி கொடுக்கறது, அது சரியானது தான். அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலையும் இருக்குது, அந்த சட்டப்படி தான் அதை சொல்கிறாங்க. அதுக்கான பிரிவுகளில் 16, 18 பிரிவுகள்லாம் மேற்கோள் காட்டி தான் இந்த திருத்தம் என்பது மேற்கோள், சேர்க்கையும் சரி நீக்கலும் சரி சட்டத்தின்படி தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மூன்று ஆவணங்களையும் அரசே கொடுக்குற ஆவணங்கள் ஏற்புடையதுன்னு சொல்கிறது முரணாக இருக்கா சார்?
இங்கே நீங்கள் சொல்லலாம் ஆதார் அரசாங்கமே தருகிறது ஆதார் அட்டை, அதே மாதிரி குடும்ப அதாவது ரேஷன் அட்டையும் அரசாங்கம் கொடுக்குது, இது ஏன் ஏற்கக்கூடாதுன்ற கேள்வி எல்லாரும் கேட்பாங்க. மேம்போக்க பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஆனால் இது மாதிரியான அரசாங்க அட்டைகளை கூட முறைகேடாக பெற்ற, போலியாக தயாரித்தது மட்டுமல்ல, முறைகேடாக பெற்றதெல்லாம் தரவுகள் இருக்கின்றன.
போலியாக தயாரிக்கிறாங்க,
எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு குறிப்பிட்ட ஆண்டில் 1,20,00,000 ஆதார் அட்டைகள் போலி முடக்கப்பட்டிருக்கிறது.
போலியானது.
அதே மாதிரி ரேஷன் கார்டு, இது ஒரு பல பல ஆண்டுகளாக நடத்தப்பட்ட டிரைவில் 5.8 கோடி ரேஷன் கார்டுகள் போலி என்று தெரிய வந்தது. அப்போ அது மேலே சந்தேகம். அப்போ அந்த ஆவணங்களை வைத்து வாக்காளர் அடையாள அட்டை பெறுவதோ அல்லது வாக்குரிமை பெறுவதோ என்பது சந்தேகமாக தான் இருக்குது. சந்தேகமான ஒரு ஆளை ஒரு ஆவணத்தை வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து சந்தேகத்தை நீக்க முடியும்? ஆக இது தரவுகள் இருக்குது. அது தந்தது அரசாங்கம் தான், மாற்றுக்கிறது இல்லை. அரசாங்கம் தான் சில சமயம் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் போலி லைசன்ஸ் வச்சுப்பாங்க, ஆனால் கிரிமினல் கேஸில் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி நான் அந்த அளவுக்கு டீப்பாக போகலை. போலியான ஆதார் அட்டைகள், ரேஷன் அட்டைகள் இருக்கிற பட்சத்தில் அது ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த தயக்கத்தை நியாயமாக கடைப்பிடிக்கிறது தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணைய முடிவு சரிதாங்கிறீங்க அந்த இடத்துல.
அந்த விஷயத்தில் ஓரளவு அது கிளியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கல, இல்லை கம்ப்ளீட்டாக 100% ரேஷன் கார்டெலாம் பக்கா ஜெனுவின், அதே மாதிரி 100% ஆதார் கார்டெலாம் பக்கா ஜெனுவின் அப்படின்னா சார், வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு ரேஷன் கார்டுகள் தரப்படுகின்றன தமிழ்நாட்டில்.
இப்போ நிறைவாக சுருக்கமாக சொல்லணும்னா சார்,
1 லட்சம் இலங்கை தமிழ் அகதிகள் இருக்காங்க. அவங்க குடியுரிமை கேட்கல, ஓட்டர் ஐடி கேட்கல.
இல்லை இரட்டை குடியுரிமை கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை இருக்குது.
ஆனால் தமிழ்நாடு அரசு இங்கே கருணையின் அடிப்படையில் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா உணவுப் பொருள்லாம் வாங்கலாம், மலிவாக வாங்கலாம். அகதிகள் வந்து முகாமில் 60 லட்சம் பேரும் 60,000 பேரும் வெளியில் வந்து 40,000 இருக்குது. சரி, டோட்டலாக 1 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க பாதி பேர், நிறைய பேர் இலங்கைக்கு போயிட்டாங்க, நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. 1 லட்சம் அகதிகள் மட்டும். ஆனால் அவங்க கிளைம் பண்ணலை எந்த விதமாக. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்க ரேஷன் கார்டை பயன்படுத்தி அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்க முடியுமா? இதே தான் இஷ்யூ தான்.
சரி
ஆதார் அட்டையும் வைத்து போலியான ஆதார் அட்டைகள் நிறைய பார்த்துருக்கோம். ஆக இதெல்லாம் இருக்கும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறையில் சந்தேகத்துக்கு இல்லை, இடமில்லை என்று தான்
சரி, நிறைவா சுருக்கமா சார், இப்போ எதிர்க்கட்சிகள் இதை வச்சு நாடாளுமன்றத்தை முடக்குவதும் வெளியில போராடுவதும் அரசியலா இல்லை உண்மையான அக்கறையா?
சுத்தமான அரசியல். ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த நடவடிக்கை பற்றி தேர்தல் ஆணையமே, இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, யாரையும் நீக்குவது நோக்கமே இல்லை, தெளிவாக சொல்லிட்டாங்க. எங்களோட நோக்கம் வந்து நீக்க வேண்டியதில்லை, ஆனால் சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம். அதையும் தெளிவுபடுத்திட்டாங்க.
தகுதியான அனைவரையும் உள்ளடக்குது.
தகுதியானவர்கள் இடம் பெற வேண்டும். தகுதி இல்லைன்னா வெளிநாட்டவர்களாக தான் ஏன் ஓட்டு போடணும்? இயல்பானது, இது நியாயமானது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சந்தேகிக்க முடியாது. அப்படி தான் நான் கருதுறேன்.
சார் நன்றி சார், இந்த நேரலையில் நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.
மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.